கோட்டீஸ்வரர்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ள தமிழர்கள் உலக அளவில் புகழ்பெற்ற பத்திரிகை நிறுவனமான வெளியிட்டுள்ள பணக்காரர்கள் பட்டியலில் ஐந்து தமிழர்கள் இடம் பிடித்துள்ளனர் போர்ப்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பணக்காரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ள நிலையில் அதில் இருநூறு இந்தியர்கள் இடம் பிடித்துள்ளனர் அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐந்து பேர் இடம் பிடித்துள்ளனர் முதலாவதாக ஹெச் சி எல் நிறுவனத்தின் நிறுவனர்களில் ஒருவரான எழுபத்தி எட்டு வயதான சிவநாடார் உலக பணக்காரர்கள் பட்டியலில் முப்பத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளார் இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளதுடன் இவரின் சொத்து மதிப்பு முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும் இந்திய மதிப்பில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இரண்டாவதாக ஸ்ரீதர் வேம்பு சகோதரர்கள் நிறுவனரும் தலைமை செயல் அதிகாரியுமான ஸ்ரீதர் வேம்புவின் சகோதரர் மற்றும் சகோதரி பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பெற்றுள்ளனர் அவரது தங்கையான ராதா வேம்பு உலக அளவில் பணக்காரர்கள் பட்டியலில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளார் இவரது சொத்து மதிப்பு மூன்று புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் இந்திய மதிப்பில் ரூபாய் இருபத்தி நான்காயிரம் கோடி அதே போல அவரது சகோதரர் சேகர் வேம்பு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் இந்திய மதிப்பில் ரூபாய் பதினெட்டு ஐநூறு கோடி உலக அளவில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது இடத்தில் உள்ளார் இவர் மூன்றாவது இடத்தில் கலாநிதி மாறன் இந்திய அளவில் இடத்தில் உள்ள கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு மூன்று பில்லியன் டாலராக அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூறு கோடியாக உள்ளது இவரது தொலைக்காட்சி குழுமம் இந்தியா மட்டுமல்லாது இருபத்தி ஏழு நாடுகளில் ஒளிபரப்பாகி வருவது குறிப்பிடத்தக்கது நான்காவது இடத்தில் வேணு ஸ்ரீனிவாசன் மோட்டார் கம்பெனியின் தலைவரான வேணு ஸ்ரீனிவாசன் இந்திய அளவில் பணக்காரர்கள் பட்டியலில் இடத்தில் உள்ளார் இவரது சொத்து மதிப்பு மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் ஆகும் இந்திய மதிப்பில் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆகும் ஐந்தாவது சுரேஷ் கிருஷ்ணா சென்னையை மையமாக கொண்ட சுந்தரம் நிறுவனத்தின் தலைவரான சுரேஷ் கிருஷ்ணாவின் சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஆகும் இந்திய மதிப்பில் ஒன்பதாயிரம் கோடி ஆகும் இவர் டி எஸ் குழுமத்தின் மூன்றாம் தலைமுறை உறுப்பினர் ஆவார் தற்போது இவரது மகள்கள் சுந்தரம் பாஸ்னர்ஸின் தலைமை பொறுப்பில் உள்ளது குறிப்பிடத்தக்கது